Kovai M P வேட்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு.
எங்களுடைய பல கோரிக்கைகள் பல விதங்களில் பல மட்டங்களில் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக ரயில்வே divisionaloffice கோவைக்கு வேண்டும். எங்கள் கோரிக்கைகள் அப்பொழுதுதான் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் கொடுத்து மேலே கொண்டு செல்ல முடியும். மற்றபடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் devolopment என்று சொல்லப்படுகின்ற பிட் லைன்ஸ் இரண்டே இரண்டு தான் கோயம்புத்தூரில் உள்ளது. சென்னை சென்ட்ரலிலே பதினாலு பிட் லைன்ஸ் உள்ளன. சென்னைக்கு அடுத்தபடியாக ரெவென்யூ கொடுக்கின்ற கோயம்புத்தூருக்கு இரண்டே இரண்டு pitline வந்து அந்த இந்த பிட்லைன்களை அதிகப்படுத்த வேண்டும். ஸ்டேபிள் லைன்ஸ் அதிகப்படுத்த வேண்டும். பிளாட்ஃபார்ம்களை அதிகப்படுத்த வேண்டும். அதை எல்லா ரயில்வே ஸ்டேஷன்களிலும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு, பீளமேடு, போத்தனூர், மேட்டுப்பாளையம் போன்ற அனைத்து ரயில்வே நிலையங்களிலுமே பிளாட்ஃபார்ம்களை அதிகப்படுத்த வேண்டும். போத்தனூரை சேட்டலைட் கிரீன் டெர்மினல் என்று அனௌன்ஸ் பண்ணினார்கள். அதற்கு டிபிஆர் ரிப்போர்ட், அந்த டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கூட ப்ரிப்பேர் பண்ணினார்கள். ஆனால் அது என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆரம்பித்த ப்ராஜெக்ட் அது. அது இன்னும் அதை மேற் மே மேற்கொண்டு நகர்த்தி செல்ல வேண்டும். மேலும் கார்கோ பிஸ்னஸில் தான் ரெவென்யூ அதிகமாக வரும். கார்கோ பிஸ்னஸை டெவலப் பண்ணுவதற்கு நல்லாம்பாளையத்திலே நமக்கு இடம் இருக்கிறது. நல்லாம்பாளையத்திலே அந்த கார்கோ பிஸ்னஸ் டெவலப் பண்ணுவதற்குரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி ஃபோர்க் லிஃப்ட், கிரேன்ஸ் போன்றவற்றை செய்து லோடிங் அன்லோடிங்கை மேனுவலாக இல்லாமல் இப்பொழுது நம்மளுடைய கோயம்புத்தூர் நார்த் ரயில்வே ஜங்ஷனிலே மேனுவலாகத்தான் எல்லாம் நடக்கிறது. மேனுவலாக இல்லாமல் அந்த நல்லாம்பாளையத்தில் எல்லாவற்றையும் ஆட்டோமேட்டிக்காக சென்றால் அந்த கார்கோ பிஸ்னஸும் டெவலப் ஆகும், ரயில்வேஸுக்கும் அதிக ரெவென்யூ வரும். மேலும் வந்தே பாரத் ரயில்கள் மற்ற எந்த ஏரியாவை விட நம்முடைய கோயம்புத்தூர் சதர்ன் ரயில்வேவிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்குபென்சி ரேட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன. நமக்கு கோயம்புத்தூர் இப்பொழுது மேலும் கோயம்புத்தூரிலிருந்து சென்னை, கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர், கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரம், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர், கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோயில் போன்ற ஸ்டேஷன்களுக்கு வந்தே பாரத் train அவசியம் விட வேண்டும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணும் என்று நாங்கள் கண்டிப்பாக உறுதி கூறுகிறோம். மேலும் இந்த சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு, தமிழகத்தின் சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸுக்கு கோயம்புத்தூர்லேருந்து கனெக்டிவிட்டி ட்ரெயினே இல்லை. பல ட்ரெயின்கள் இருந்தன. அந்த metergauge கன்வர்ஷன்லேருந்து ப்ராட் கேஜ் கன்வர்ஷன் வரும்போது நிறுத்தினார்கள். அந்த நிறுத்தப்பட்ட ஐந்து ட்ரெயின்களையும் விட வேண்டும். ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் அதுபோன்று வாரத்திலே ஏழு நாட்கள் செல்கின்ற ராமேஸ்வரம் இப்பொழுது வாரத்தில் ஒரு நாட்கள் செல்கின்றது. அதாவது கோயம்புத்தூர் திருப்பூரில் இருக்கின்ற ஒர்க் ஃபோர்ஸ் எல்லாருமே தெற்கத்திலிருந்து வருபவர்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் வீட்டுக்கு சென்று திரும்பி வருவதற்கெல்லாம் பஸ்ஸை நம்பித்தான் இருக்கிறார்கள். பஸ் ஜேர்னி ஒரு சேஃப் ஜேர்னி அல்ல, ப்ளஸ் காஸ்ட்லி ஆல்சோ. அதனால் நாங்கள் கேட்பதெல்லாம் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸு கனெக்டிவிட்டி கொடுத்தால் கோயம்புத்தூரின் பொருளாதாரம் உயரும். கோயம்புத்தூரின் பொருளாதாரமும் இண்டஸ்ட்ரியும் ட்ரேடும் உயர்ந்தால் கண்டிப்பாக ரயில்வேவுக்கு ரெவென்யூ உயரும். ஆகையால் பல புதிய ட்ரெயின்களும் பழைய ட்ரெயின்களையும் விட வேண்டுமா நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கோயம்புத்தூர் டெவலப் ஆகி கொண்டிருக்கிறது. சர்க்குலர் train எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். சர்க்குலர் train கோயம்புத்தூருக்கு வேண்டும்.
என்று அந்த சர்க்குலர் ட்ரெயினிலே halt station at airport, Tidel Park, Ganapathi, Ondipudur, Singanallur, Nanjundapuram போன்ற இடங்களிலே ஒரு ஹால்ட் ஸ்டேஷன் இருந்தால் கண்டிப்பாக அந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல் உள்ள பாரத்தை அது கண்டிப்பாக குறைக்கும். மக்களும் ஒரு சேஃப் ஜேர்னியாக செல்வார்கள். தென் ரீநேமிங் ஆஃப் ஸ்டேஷன்ஸ் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கோயம்புத்தூர் நார்த்தை கோயம்புத்தூர் நார்த் ஜங்ஷன் என்றும், போத்தனூரை கோயம்புத்தூர் சவுத் ஜங்ஷன் என்றும், இருகூரை கோயம்புத்தூர் ஈஸ்ட் என்று ரீநேமிங், அதாவது புதியதாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேற்சொன்ன அனைத்து கோரிக்கைகளையும் இந்த தற்போது நடப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பங்கு பெறுகின்ற வேட்பாளர்கள் கருத்தில் கொண்டு வெற்றி பெறும் வேட்பாளர் தயவு செய்து எங்களுடைய சார்பில், அதாவது கோயம்புத்தூர் ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரி ரயில்வே உபயோகிப்பாளர்கள் இவர்களுடைய சார்பிலே எடுத்துச் சென்று ரயில்வே அமைச்சகத்திடமும் ரயில்வே அமைச்சகத்தில் உள்ள அதிகாரிகளிடமும் ரயில்வே போர்டிடமும் எங்கள் கோரிக்கைகளை எடுத்துச் சென்று ஆவண செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.